ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் பார்த்தீங்கன்னா கிச்சனில் அப்பளம் பொரிக்கும் போது எடுக்க யூஸ் ஆகுமேன்னு சொல்லிட்டு இந்த ஒரு பொருளை நான் வாங்கியிருந்தேன். அது மட்டும் இல்லாமல் பார்க்குறதுக்கு ரொம்பவே க்யூட்டாக இருந்தது. எல்லாருமே அள்ளிட்டு இருந்தாங்க. ஸோ நானும் பார்த்தீங்கன்னா ஒன்று வந்துட்டு எடுத்துகிட்டு வந்தேன். பட் வாங்கிட்டு வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அப்பளம் எடுக்கிறதுக்கு மட்டும் இல்லைங்க, இது நிறைய விஷயத்துக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குது. அதுலேயும் முக்கியமாக பார்த்தீங்கன்னா இந்த உளுந்து வடை இருக்கு இல்லையா, நம்ம அதை வீட்டில் வறுத்தோம் அப்படின்னா அதை நல்லா அந்த எண்ணெய் இருக்கு இல்லையா, அதை ஃபில்டர் பண்ணி எடுக்க முடியுது. இதில் வச்சு நல்லா புழிஞ்சு எடுக்க முடியுது. அது மட்டும் இல்லாமல் நார்மலாக நம்ம ஈவினிங் டைம்ஸில் குழந்தைங்களுக்கு ஏதாவது போண்டா அந்த மாதிரிலாம் செய்வோம் இல்லையா, அதுவும் பார்த்தீங்கன்னா ரொம்ப நல்லா ஃபில்டர் பண்ணி எடுக்க முடியுது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த சப்பாத்தி சுடுறதுக்கும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. பூரி சுடும்போது பார்த்தீங்கன்னா அந்த பூரியில் இருக்கிற அந்த ஆயிலை ஃபில்டர் பண்ணி எடுக்கவும் இது ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குது. அதுக்கப்புறம் மீன் பீஸ் எல்லாம் இருக்குது இல்லையா, அதையும் பார்த்தீங்கன்னா ரொம்ப அழகாக ஈஸியாக எடுத்து திருப்பி போட முடியுது. அதுக்கப்புறம் இந்த ஃபுல்கா சப்பாத்தி இருக்கு இல்லையா, அதுவும் பார்த்தீங்கன்னா இதில் ரொம்ப அழகாக செய்ய முடிஞ்சதுங்க. ஸோ வந்துட்டு இது நான் எங்கேருந்து வாங்கினேன், எவ்வளோக்கு வாங்கினேன் அப்படிங்கிறத அதையும் நான் வந்துட்டு உங்ககிட்ட சொல்கிறேன். ஸோ வந்துட்டு லாஸ்ட் டைம் டிமார்ட் போயிருந்தேன். அப்போது டிமார்ட்டில் பார்த்தீங்கன்னா 99 ருபீஸ்க்கு இது வந்துட்டு போட்டிருந்தாங்க. எல்லாருமே எடுத்துகிட்டு இருந்தாங்க. அப்போ நானும் எடுத்துட்டேன். அண்ட் எடுத்துகிட்டு வந்ததுக்கப்புறம் தான் சரி நம்ம எதுக்கும் ஆன்லைனில் இதோட ப்ரைஸை செக் பண்ணலாமே அப்படின்னு சொல்லிட்டு அமேசானில் போயிட்டு செக் பண்ணேன். பார்த்தா இதோட ப்ரைஸ் வந்துட்டு 200 அண்ட் சம்திங் அப்படின்னு சொல்லிட்டு போட்டிருந்தது. ஸோ வந்துட்டு எடுத்துகிட்டு வந்ததுக்கப்புறம் நிறையா பேர் வீட்டுக்கு வரவங்களும் பார்த்தீங்கன்னா ஒரு 2-3 பேர் எங்கே வாங்குனீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்டாங்க. அதனால தான் பார்த்தீங்கன்னா நானும் உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேன். ஸோ வந்து நிறைய பீசஸ் வந்து இது இருந்தது. நீங்களும் உங்கள் வீட்டுக்கிட்ட டிமார்ட் இருக்குன்னா கண்டிப்பாக போய் வாங்கி வச்சுக்கோங்க, ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் அடுத்த மாதம் பார்த்தீங்கன்னா நோன்பு ஸ்டார்ட் ஆகுது. அடிக்கடி நம்ம பார்த்தீங்கன்னா இந்த சமோசா, வடை இந்த மாதிரிலாம் டெய்லியுமே நம்ம வந்துட்டு செய்வோம். அதெல்லாமே எடுக்கிறதுக்கு, அது மட்டும் இல்லாமல் இந்த புட்டிங்கெல்லாம் நம்ம செஞ்சோன்னா ஈஸியாக இதில் வந்துட்டு எடுக்க முடியும். ஸோ கண்டிப்பாக நீங்களும் உங்கள் வீட்டுக்கிட்ட டிமார்ட் இருந்தால் போய் இந்த ஒரு பொருளை வாங்கி வச்சுக்கோங்க, ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக வாங்கிட்டு கமெண்ட் பண்ணுங்கள் எப்படி இருந்ததுன்னு சொல்லிட்டு. அண்ட் மறக்காமல் நம்மளுடைய சேனலை லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க அண்ட் சப்ஸ்கிரைபும் பண்ணி வச்சுக்கோங்க.